அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மே பத்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மே பத்தில் என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த அறிவியல் விஞ்ஞானியாகவும் பல அறிவியல் இலக்கிய நூல்களையும் கவிதை நூல்களையும் சிறுவர் இலக்கிய நூல்களையும் எழுதிய நெல்லை சு முத்து அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே பத்தாம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் விஞ்ஞானியாக பணிபுரிந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர் வந்து பல அறிவியல் நூல்களை இவர் எழுதியிருக்கிறார். இவர் எழுதிய அறிவியல் நூல்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நான்கு முறை தமிழ்நாடு அரசினுடைய தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அந்த பரிசினையும் வந்து அவர் பெற்றிருக்கிறார். அதில் வந்து குறிப்பிடத்தக்க நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல் வரலாறு, ஐன்ஸ்டீனும் அண்டவெளியும் போன்ற நூல்கள் எல்லாம் வந்து புகழ்பெற்ற நூல்களாகும். இவர் வந்து அறிவியல் ஆத்திச்சூடி என்ற அந்த நூலையும் இவர் எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, செவ்வாயினுடைய உள்வேட்கை என்ற அந்த நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த நூலாகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் கிரகத்தில் வந்து கிரேக்க இதிகாச புராணங்கள்லாம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு நகைச்சுவையாகவும் நவீன அறிவியல் விஞ்ஞானத்தை பற்றியும் வந்து அதில் அவர் வந்து சிறப்பாக எழுதியிருப்பாருங்க. இப்படி ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானியாக மட்டுமல்லாமல் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளராகவும் விளங்கிய நம்முடைய நெல்லை சு முத்து அவர்களுடைய பிறந்த தினம் இந்த மே பத்தாம் நாள். அதுக்கப்புறம் இந்த மே பத்தில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோப்பில் முகமது மீரான் அவர்களுடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே பத்தாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு தமிழ் மலையாள எழுத்தாளர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பில் முகமது மீரான் அவர்கள். இவருடைய இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு புதினங்களையும் அதே மாதிரி ஆறு சிறுகதை தொகுப்புகளையும் வந்து இவர் எழுதியிருக்கிறார். இவர் எழுதிய புதினம் சாய்வு நாற்காலி அப்படிங்கிற புதினத்திற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் சாகித்ய அகாடமி விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறாருங்க. இவருடைய புதினங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வண்ணன் தெரு, குடியேற்றம், இந்த சாய்வு நாற்காலி, இந்த மூன்று புதினங்களும் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற புதினங்களாக அமைந்ததுங்க. இவருடைய சிறுகதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மாமரத்தில் வந்து கொஞ்சம் பறவைகள் அப்படிங்கிற அந்த சிறுகதை தொகுப்பு வந்து மிகச்சிறந்த ஒரு சிறுகதை தொகுப்பாக அமைந்தது. அதிலும் குறிப்பிடத்தக்க அந்த தோப்பில் முகமது மீரான் சிறுகதைகள் வந்து அனைவரும் விரும்பி ரசித்து படிக்க வேண்டிய ஒரு நூலாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் கண்ணே அப்படிங்கிற ஒரு மொழிபெயர்ப்பு நூல்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறார். இப்படி மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராக விளங்கிய இவருடைய கதைகள் சிறுகதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் வியந்து பார்க்கிற அளவிற்கு ரசித்து படிக்கிற அளவிற்கு வந்து இவருடைய சிறுகதைகள் வந்து அமைந்திருக்குங்க. இப்படி மிகச்சிறந்த எழுத்தாளராக விளங்கிய தோப்பில் முகமது மீரான் அவர்களுடைய நினைவு தினம் இந்த மே பத்தாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.